ஏழைகள் காடுகளுக்குள் 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் விளைந்து கிடந்த சந்தன மரங்களை வெட்டினால் இவ்வளவு ரூபாய் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறிய பண்ணையார்கள் அவருக்கு வேண்டப்பட்ட நண்பர்களை அழைத்து கொண்டு காடுகளுக்குள் வேட்டையாடுகிற காலச்சூழலில்தான் பண்ணையார்கள் வளம் குளிக்கிறார்கள். ஆகையால் மக்களுக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக களத்தில் இறங்கினார் வீரப்பனார். காடுகளில் ஓடினார்கள், தன்னை எதிர்க்க வந்தவர்களை வீழ்த்தினார், துரோகிகளை அழித்தார்கள். இது போன்ற மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் கிட்டத்தட்ட 12 வழக்குகள் சந்தனமர கடத்தல் என்கிற பெயரில் 2 ஆண்டுகளுக்குள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. யாரெல்லாம் வீரப்பனாருக்கு அரிசி பத்தியம் கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் வீரப்பனாரை பார்த்தார்களோ அவர்களை துன்புறுத்திருந்தால் கூட பார்த்தார்கள், சந்தித்தார்கள், பலன் பெற்றார்கள் என்று பேசிவிடலாம். ஆடு மேய்க்க போன பெண்களை சீரழித்தார்கள். காடுகளுக்குள் விறகு சுப்பி புறக்க போன அப்பாவி தமிழ் பெண்களை, இளம்பெண்களை கற்பழித்து கொடூரமாக கொன்றார்கள். கணவனுக்கு முன்னாலேயே மனைவியை பலாத்காரம் செய்த சம்பவங்கள். தேவாரம் அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டு அதிரடிப்படை தகப்பனுக்கு முன்னால் பிள்ளையை வன்புணர்வு கொள்ளச் செய்தது, அக்காவிற்கு முன்னால் தம்பியை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது. 10 விரல்களிலும் கண்ணை கட்டியிருந்த சூழலில் குண்டூசி வைத்து சுத்தியலால் அடிப்பார்கள். வீரப்பனாரை காட்டிக் கொடு. இதைவிட எனக்கும் நடந்திருக்கிறது ஆண் உறுப்பிலே.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா Mugil veerapan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன்.
veerappan அவர்களை பற்றி நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். veerappan அவர்கள் எவ்வளோ ஆக்ரோஷமான ஒரு வேட்டையாளராக இருந்தாலும், ஒரு மாவீரனாக இருந்தாலும், மக்களுக்கு வந்து உண்மையிலே பாசமாக இருந்தார். மக்களுக்காக தான் அவர் எல்லா விஷயத்தையும் அவர் பண்ணார். அப்பேற்பட்ட ஒரு மக்களுக்கு வந்து வீரப்பனை காட்டி கொடுக்காம மறைச்சி வச்சிருந்ததுனால என்னென்ன விளைவுகள்லாம் வந்துச்சு, எவ்வளோ பேர் பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க?
1987 93 காலகட்டங்கள் வரை குறிப்பாக சந்தன மரங்களை காடு ஓரங்களில் வாழ்கின்ற ஏழை எளிய அன்றாடங்காய்ச்சி மக்கள் ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி சோறு சாப்பிட்டார்கள்.
மரத்தை வெட்டி எப்படி?
ஆமாம், அதாவது களிதான் அங்கே உணவு.
ஓகே ஓகே.
கேழ்வரகு களியை என்ன செய்வாங்கன்னா, அடுப்பு பற்ற வச்சு தண்ணி காய வச்சு அதில் கேழ்வரகு மாவை கொட்டி 2 குச்சியை விட்டு 2 கிண்டு கிண்டிட்டு அதை 2 கையாலையும் உருட்டி உருண்டை உருண்டையாக வச்சு அது நடுவில் ஒரு குழியை போட்டு மான்கறி வத்தல் குழம்பு அல்லது கொள்ளு குழம்பு போட்டு சாப்பிட்ற அந்த சமூக கட்டமைப்புகள்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
சாதியை சொல்லுகிறேன் என்று தவறாக கருதிவிடக்கூடாது. சோழகர்கள், இருளர்கள், லிங்காயத்தார்கள், லம்பாடிகள், குறும்பர்கள் என பல்வேறு சமூக கட்டமைப்பினர் காடுகளில் வாழ்கிற போது அவர்கள் அன்றாடங்காய்ச்சிகளாக வாழ்ந்தார்கள்.
ம் ஓகே.
இயற்கை உணவுகளை எடுத்துக்கொண்டார்கள்.
ம்
வருடத்திற்கு ஒரு முறை தீபாவளி வருகிற போது இட்லியையே அதிசயமாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகம்.
ம்.
இந்த சமூகங்கள் பிழைப்பிற்கு வேறு வழி இல்லை, காட்டை நம்பியே வாழ்ந்தது.
ம்.
அந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு ஒரு துப்பாக்கி இருந்தாலும் கூட யானையை வேட்டையாடுதல் அல்லது விலங்குகளை வேட்டையாடுதல் என்பது தடை செய்யப்பட்ட ஒரு பகுதியாக இருந்த காரணத்தால் 1977களுக்கு பிறகு வனப்பாதுகாப்பு சட்டம் கடுமையாக உருவாக்கப்பட்டதற்கு பிறகு வனவிலங்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக வேட்டையாடப்படுவதை தடுத்து மக்கள் மனமாற்றம் அடைகிறார்கள்.
ம். ஓகே.
சந்தன மரங்களை வெட்டினால் இவ்வளவு ரூபாய் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறிய புரோக்கர்கள், ஆசை வார்த்தை சொல்லிய பண்ணையார்கள் இந்த மரங்களை வெட்டச் சொல்லி ஏழைகள் காடுகளுக்குள் 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் விளைந்து கிடந்த சந்தன மரங்களை வெட்டினார்கள்,
ம். ம்.
விற்றார்கள். 1000 ரூபாய் ஒரு கிலோ என்றால் வெறும் 250 ரூபாய்க்கு அந்த மக்களுக்கு காசு கொடுத்து எடுத்துட்டு போகிறது. வீரப்பனார் யானை வேட்டைகளில் தீவிரமாக ஈடுபட்டிருந்த காலகட்டம். சேவி கவுண்டருடன் வீரப்பனாருக்கு ஒரு பகைமை வந்ததுக்கு பிறகு தனக்கென்று ஒரு தனிப்பாணியை உருவாக்கி கோபிநத்தம், செங்கப்பாடி, மார்கொட்டாய் போன்ற பகுதிகளில் இருக்கிற அவருக்கு வேண்டப்பட்ட நண்பர்களை அழைத்து கொண்டு காடுகளுக்குள் வேட்டையாடுகிற காலச்சூழலில்தான் மக்கள் சந்தன மரங்களை வெட்டி காசு பார்க்கிறார்கள், போதிய அளவு தொகை கிடைக்கவில்லை, பண்ணையார்கள் வளம் குளிக்கிறார்கள், ஆகையால் மக்களுக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக களத்தில் இறங்கினார் மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார்.
ம். ம்.
அப்பொழுதுதான் சொன்னார், 1000 ரூபாய் சந்தன மரங்கள் ஒரு கிலோ விற்பனையாகுதென்றால் 1000 ரூபாய்க்கே நான் விற்றுத் தருகிறேன், உங்கள் கைகளில் கிடைத்ததை காணிக்கை போல தாருங்கள், அது எனக்கு போதும் என்று ஏழை எளிய மக்களிடத்திலே சொல்லுகிற போது நூற்றுக்கணக்கான மக்கள் சந்தன மரங்களை வெட்டுகிற போது பண்ணை முதலாளிகளை நம்பாமல் வீரப்பனாரை நம்பினார்கள்.
ம்.
டன் கணக்கிலே தாமரைக்கரை என்கிற ஒரு இடத்துல 20 டன் சந்தன மரங்களை அரசு அதிகாரிகள் கைப்பற்றினார்கள்.
ம்.
சந்தன குடோனையே வீரப்பனார் வைத்திருந்தார். தனியாக செக் போஸ்டுகள் இருந்தது, வீரப்பனாருக்கென்று செக் போஸ்டுகள் இருந்தது.
ம்.
மக்கள் வேலை செய்தார்கள், பணம் பார்த்தார்கள். சில பேர் இன்றும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அவரின் பெயரை சொல்லி, ஆனால் அவர் கடத்தியது இரண்டே இரண்டு லோடு. அவர் மொத்தம் வேலை செய்த நாட்கள் 11 மாதங்கள். ஆனால் பெயர் சந்தன கடத்தல்.
ம்.
வாங்கியவன் யார் என்று இன்று வரை கண்டுகொள்ளாத அரசுகள். மரங்களை மக்கள் வெட்டினார்கள், இன்று மரங்கள் முளைத்திருக்கிறது.
ம்.
வீரப்பனார் இறந்து 21 ஆண்டுகளுக்கு பிறகும் அங்கே விளைந்திருக்கிற சந்தன மரங்களினுடைய அடித்தூர்களை வெட்டியவர்கள் இப்பொழுது யார்? மரங்களை வெட்டினார்கள், முளைத்தது. மலைகளை வெட்டுகிறார்களே, எப்பொழுது முளைக்கும்? இன்றைக்கு பண்ணை முதலாளிகள் சந்தன காடுகளில் சங்கமித்திருக்கிறார்கள்.
வீரப்பனார் இருக்கிற போது எவனாவது சந்தனக்காடுகளில் ஹாட்டேசுகள் கட்டியதுண்டா? எவனாவது தங்கும் விடுதிகளை கட்டியதுண்டா? இன்றைக்கு வளங்கள் பெரிய பண்ணை முதலாளிகளிடம் சிக்குண்டு தவிப்பதை கண்களுக்கு முன்னால் பார்த்திருக்கிறோம். ஏழை எளிய மக்கள் வீரப்பனாருக்கு ஆதரவாக இருந்தார்கள். வளங்கொழித்த மக்களை வறுமையிலிருந்து மீட்ட தலைவனாக வீரப்பனார் அந்த மக்களுக்கு தலைவனாக விளங்கினார்.
ம்.
அந்த மக்கள் சந்தன மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு, எல்லாம் முடிந்ததற்கு பிறகு வீரப்பனார் காடுகளில் ஓடினார்கள்.
ம்.
தன்னை எதிர்க்க வந்தவர்களை வீழ்த்தினார், துரோகிகளை அழித்தார்கள். இது போன்ற மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் கிட்டத்தட்ட 12 வழக்குகள் சந்தனமர கடத்தல் என்கிற பெயரில் 2 ஆண்டுகளுக்குள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
மக்கள் வீரப்பனாரை நம்பினார்கள். கிராமங்களில் பொண்ணு தகராறு என்றாலும் பஞ்சாயத்து வீரப்பனார் இடத்திலே, நிலத்தகராறு பஞ்சாயத்து வீரப்பனார் இடத்திலே, அண்ணன் தம்பி பிரச்சனை வீரப்பனார் இடத்திலே, எல்லாம் ஒரு நீதிமன்றம் போல வீரப்பனார் படை காடுகளுக்குள் இயங்கியது. மக்கள் நம்பினார். இந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு அதிரடிப்படை என்கிற ஒரு கூட்டுப்படையை சுரக்காய்மடு என்கிற இடத்திலே 22 பேர் படுகொலைக்கு பிறகு கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு அரசு கூட்டு நடவடிக்கை குழு என்கிற ஒரு குழுவை ஆரம்பித்து கூட்டு அதிரடிப்படை என்கிற பெயரை வைத்து வீரப்பனாருக்கு 20 லட்சம் ரூபாய் வெகுமானம் தலைக்கு பேசப்பட்டது.
ம்.
சேத்துக்குளியாருக்கு 10 லட்சம் ரூபாய் என்று சுவரொட்டிகள் காடுகளில் ஒட்டப்பட்டது.
ம்.
கிராமங்களில் ஒட்டினார்கள். கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்குகிறது என்று அறிவித்தார்கள். வீரப்பனார் படை காடுகளுக்குள் அப்பாவி மக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வாழ்ந்தது.
ம்.
யாரெல்லாம் வீரப்பனாருக்கு அரிசி பத்தியம் கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் வீரப்பனாரை பார்த்தார்களோ அவர்களை துன்புறுத்திருந்தால் கூட பார்த்தார்கள், சந்தித்தார்கள், பலன் பெற்றார்கள் என்று பேசிவிடலாம். ஆடு மேய்க்க போனவனையே கருவறுத்தார்கள். ஆடு மேய்க்க போன பெண்களை சீரழித்தார்கள். காடுகளுக்குள் விறகு சுப்பி புறக்க போன அப்பாவி தன்மை தமிழ் பெண்களை, இளம்பெண்களை கற்பழித்து கொடூரமாக கொன்றார்கள். கணவனுக்கு முன்னாலேயே மனைவியை பலாத்காரம் செய்த சம்பவங்கள் நடந்தேறியது. கூட்டு அதிரடிப்படைக்கு தலைவராக தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் தமிழ்நாட்டிலிருந்து ஜெயலலிதா ஆட்சியில் 1991 நியமிக்கப்பட்டார். அக்கரதாண்டவம், கோரதாண்டவம், கொடுங்கோன்மை சந்தனக்காடுகளில் தொடங்கியது. ஒரு சம்பவத்தை நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். கர்நாடகாவின் சித்திரவதை கூடம் மாதேஸ்வரன் மலையிலே இருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டின் சித்திரவதை கூடம் பன்னாரியிலே இருக்கிறது, மேட்டூரிலே இருக்கிறது. நூற்றுக்கணக்கான தமிழச்சிகள் கைது செய்யப்பட்டார்கள். அப்பாவி மக்கள், வீரப்பனாரை பார்க்காத மக்கள்,
ம்.
வீரப்பனாரின் தடம் பார்க்காத மக்கள் அரசுக்கு கணக்கு காட்ட வேண்டும், நற்பெயரை எடுக்க வேண்டும் என்பதற்காக தேவாரம் தலைமையிலான அதிரடிப்படை, கூட்டு அதிரடிப்படை காடுகளுக்குள் கோரக்காட்சிகளை நடத்தியது. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குளத்தூர் தாலுகா பெரியதண்டா என்கிற கிராமத்தில் மட்டும் 63 பெண்கள் சீரழிக்கப்பட்டார்கள். இன்றும் நடைபிணங்களாக நடமாடுகிறார்கள் பெண்கள். அங்கே கணவனை இழந்திருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள். தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் பண்ணாரி முகாமிலே பல பெண்களை கொண்டு போய் வைத்து தாரமாக்கி கொண்ட வரலாறு தான் தாராளம். அவனுக்கு ஆதரவாக ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன், சேலம் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்தவர், காடுகளுக்குள் மாட்டுப்பட்டி மேய்த்தவர்களை கொடூரமாக தாக்கினார். ஆடுபட்டிகளை மேய்த்தவர்களை அழித்தார்கள். தின்பதற்கு ஆடுகளையே திருடி கொண்டாந்து சமைத்து சாப்பிட்டவர்கள். ஆகையால் தான் மக்களால் ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு காவல்துறை அதிகாரி. தேவாரம் அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டு அதிரடிப்படை சித்திரவதை கூடங்களை அமைத்தது. மனித சித்திரவதை கூடங்கள் மாதேஸ்வரன் மலையிலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். தகப்பனுக்கு முன்னால் பிள்ளையை வன்புணர்வு கொள்ளச் செய்தது. அக்காவிற்கு முன்னால் தம்பியை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது. தாயை மகனை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது. லிப்ட் ஹேண்ட் என்று சொல்வார்கள். பறவை தாக்குதல். பறவை போல கட்டி தொங்க விட்டு இடுப்பிலே 50 கிலோ கல்லை கட்டி தொங்க விடுவார்கள்.
ஐயோ.
10 விரல்களிலும் கண்ணை கட்டியிருந்த சூழலில் குண்டூசி வைத்து சுத்தியலால் அடிப்பார்கள். வீரப்பனாரை காட்டிக் கொடு. இதைவிட எனக்கும் நடந்திருக்கிறது ஆண் உறுப்பிலே.